ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு பெரிய பச்சை நிறமான காட்டில் பல விலங்குகள் அமைதியாக வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில் மிகவும் புத்திசாலியான ஒரு குரங்கு இருந்தது. அதன் பெயர் முன்னி. முன்னிக்கு விளையாடுவதும் மரங்களில் தாவுவதும் குரல் கொடுத்து பாடுவதும் மிகவும் பிடித்தது. ஆனால் அதைவிடவும் அவளுக்கு பிடித்தது பழம் சாப்பிடுவது. முன்னி எப்பொழுதும் இன்று எந்த மரத்தின் பழம் ருசியாக இருக்கும் என்று யோசித்து கொண்டே காட்டைச் சுற்றி கொண்டிருப்பாள். அவள் நண்பர்களாக கிளி, முயல், மான், சிறிய மயில் ஆகியோர் இருந்தனர். ஒவ்வொரு நாளும் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவார்கள். ஒரு நாள் காலை காடு முழுவதும் பறவைகள் பாடிக்கொண்டிருந்தன. முன்னி ஒரு பெரிய மரத்தின் மேல் அமர்ந்து சூரிய ஒளியை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது தூரத்தில் ஒரு மின்னும் மஞ்சள் நிறம் கொண்ட மாம்பழம் அவள் கண்ணில் பட்டது. அடடா, என்ன ஒரு அழகான மாம்பழம் இது! இது நிச்சயம் இனிப்பாகத்தான் இருக்கும் என்று முன்னி மகிழ்ச்சியாகச் சொன்னாள். அவள் மரத்திலிருந்து தாவி தாவி அந்த மாம்பழம் இருந்த மரத்திற்குச் சென்றாள். மரம் பெரியது, கிளைகள் தூரமாக பரவியிருந்தன. மாம்பழம் தொங்கிக் கொண்டிருந்தது மேலே. முன்னி தாவி மேலே போக முயன்றாள். ஆனால் பழம் தொங்கிக்கிட்டிருந்தது ஒரு விசித்திரமான கிளையில். அதற்கு கீழே ஒரு பெரிய மூங்கில் கூடை இருந்தது. அது சாதாரண கூடையல்ல, அது ஒரு வேட்டைக்காரன் போட்ட வலை. அப்போது பக்கத்தில் இருந்த கிளி குரல் கொடுத்தது. முன்னி, கீழே பாரு, அது வலை. அதில் விழுந்தா நீ சிக்கிக்கிடுவ. முன்னி ஒரு நொடிக்கு யோசித்தாள். கிளியே, நிச்சயம் வலைதான் என நினைக்கிறேன். ஆமாம், நேற்று அந்த வழியாக ஒரு மனிதன் வந்து கயிறை போட்டான், அதுதான் அந்த வலை என்று கிளி சொன்னது. முன்னி இன்னும் ஒரு முறை பழத்தை பார்த்தது. அது மிகவும் அழகாகவும் மினுமினுப்பாகவும் இருந்தது. ஆஹா, இது ஒரு மந்திர மாம்பழமா என்று அவள் மனதில் நினைத்தாள். அவள் ஒரு திட்டம் போட்டாள்.
முன்னி ஒரு நீண்ட குச்சியை எடுத்து மாம்பழத்தை குத்த முயன்றாள். ஆனால் பழம் வழுவழுப்பாக இருந்தது. அவள் இன்னொரு முறை குச்சியை அழுத்திய போது பழம் மின்னியது. அதன் ஒளி வலையில் பட்டு வலை அறுந்தது. முன்னி மரத்தின் மேலிருந்து பார்த்தபோது வலை முழுவதும் அறுந்து கீழே கிடந்தது. அடடா, நன்றி கிளியே, உன் வார்த்தையை கேட்டதால் தான் நான் தப்பித்தேன் என்று சிரித்தாள். நண்பர் சொன்னது கேட்காம இருந்திருந்தா இப்போ நீ சிக்கியிருப்ப என்றது கிளி. முன்னி அந்த மாம்பழத்தை எடுத்துக்கொண்டாள். அது சாதாரண மாம்பழம் அல்ல. அதன் தோலில் சிறிய தங்க நிறம் மின்னியது. அவள் அதை தன் நண்பர்களிடம் காட்டினாள். முயல் சொன்னது, இது வெறும் பழமா அல்லது ஏதாவது மந்திரமா? மான் சொன்னது, இதை கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். முன்னி ஒரு சிறிய துண்டை கடித்தவுடன் ஒரு ஒளிவட்டம் அவளைச் சூழ்ந்தது. அவள் பறந்தாள். மயிலின் மேல் இறங்கினாள். அவளுக்கு தெரியாமல் அவளுக்கு மந்திர சக்தியை பெற்றிருந்தாள். அவள் வானத்தில் சிறிது நேரம் பறந்தாள். பறவைகளுடன் பேசினாள். மேகத்திலிருந்து ஒரு துளி மழை தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து முயலின் தலையில் ஊற்றினாள். முயல் சிரித்தது. இது ரொம்பவே அற்புதமாக இருக்கு முன்னி என்றது. அவள் மந்திரத்தால் விலங்குகளுக்கு உதவத் தொடங்கினாள். காயமடைந்த மான் குணமடைய ஒரு பழத்தை மந்திரமாய் மாறச் செய்தாள். பசியான பறவைகளுக்கு நிறைய விதைகளை தோன்றச் செய்தாள். வறண்ட குளத்தில் தண்ணீர் நிரப்பினாள். காடு முழுவதும் மந்திர குரங்கு முன்னி என்று பிரபலமானாள். ஒரு நாள் அந்த வேட்டைக்காரன் திரும்பி வந்தான். அவன் வலையில் மாம்பழம் இல்லை, குரங்கு இல்லை என்று பார்த்தவுடன் கோபமடைந்தான். என் வலையில் இருந்த பழத்தை யார் திருடியது என்று கத்தினான். இதை மரத்தின் மேலிருந்து முன்னி கவனித்தாள். இதை வேட்டைக்காரனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் என்று நண்பர்களோடு சேர்ந்து திட்டம் தீட்டினாள். மான், முயல், கிளி, மயில் எல்லோரும் சேர்ந்து வேலை செய்தனர். முன்னி குரங்கு ஒரு மாயக் காட்சியை உருவாக்கினாள். காட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய மாம்பழ மரம் போல் தோன்றினாள். வேட்டைக்காரன் அதை பார்த்ததும், அடடா, இப்போ சரியான வலை போடலாம் என்று நினைத்தான்.
அவன் வலையை போட்டு பழத்தை பிடிக்க முயன்றான். ஆனால் அது மாயமாய் மறைந்தது. அவன் திடீரென்று ஒரு சிறிய மணற்குழியில் விழுந்தான். முன்னி மேலிருந்து கத்தினாள், இது எங்கள் காடு, விலங்குகளை கஷ்டப்படுத்தாதே. வேட்டைக்காரன் பயந்து, மன்னிச்சிடு முன்னி, இனிமே நான் எந்த விலங்கையும் பிடிக்க மாட்டேன் என்று சொன்னான். முன்னி அவனை மந்திரத்தால் மேலே எழுப்பி, இப்போ போய் நல்ல மனிதனா இரு என்றாள். அவன் நன்றி சொல்லி காட்டை விட்டு சென்றான். அதற்கு பிறகு அந்த காட்டில் எந்த வேட்டைக்காரனும் வரவில்லை. அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். முன்னி தினமும் மரங்களில் தாவி விளையாடி பழங்களை பறித்து பங்கிட்டாள். மந்திர மாம்பழம் அவள் கையில் இருந்தாலும் அவள் அதை தனக்காக மட்டும் வைத்து கொள்ளவில்லை. அவள் எப்பொழுதும் சொல்வாள், உண்மையான மகிழ்ச்சி பகிர்வதில்தான் இருக்கிறது என்று. புத்திசாலித்தனம், நல்ல மனம், மற்றவர்களுக்கு உதவுவது, இவைதான் உண்மையான மந்திரம்.